எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனால் அதை நாம் அனுபவிக்கிறோமா என்கிற ஒரு கேள்வியை உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். பாருங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பின்பு அவர் ஊமையாயிருந்த ஒரு பிசாசை துரத்தினார். பிசாசு புறப்பட்டு போன பின்பு ஊமையன் பேசினான். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நல்லா கவனித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்ய போகிற ஒரு இடத்துல பிசாசினால் பிடிக்கப்பட்ட ஒரு மனிதன் இருக்கிறான். பிசாசு அவனை கட்டி வைத்திருந்தபடியினால் அவன் பேசக்கூடாத ஊமையனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப ஆண்டவர் அவனுக்குள் இருந்த பிசாசை துரத்துகிறார். அந்த பிசாசு ஊமையும் செவிடுமான பிசாசு. அந்த மனிதனை, எந்த மனிதனை அந்த பிசாசு பிடிக்கிறதோ உடனடியாக அவனுக்கு பேச முடியாத தன்மையும் கேட்க முடியாத தன்மையும் உண்டாகி விடுகிறது. இப்படிப்பட்ட பிசாசினால் கட்டப்பட்டிருக்கிறவர்களை விடுவிக்கிறதுங்கிறது லேசான காரியம் இல்லை, அது கூடாத காரியம்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தின் பாதையில அந்த மனிதன் வந்திருந்தபடியினால் கர்த்தர் அவன் மீது இரக்கம் வைத்து அவனுக்குள் இருந்த பிசாசை துரத்துகிறார். அவன் விடுவிக்கப்படுகிறான். அவன் வாய் திறந்து பேசுறான். அப்ப கவனிங்க, இதைத்தான் ஆண்டவர் அழகா சொன்னார், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற நல் செய்தி என்னன்னு சொன்னா, இதுவரைக்கு மனிதர்களால முடியல, மருத்துவத்தால முடியல, வேற எந்த ஒரு பிரயாசத்தால முடியல, அவ்வளவுதான் லைஃப், இதோட இப்படியே முடிய போகிறது என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால், நமது தேவனாகிய கர்த்தருடைய கண்களில் கிடைக்கிற இரக்கம் உங்களை விடுவிக்கும். யாராவது ஊமையான மனுஷன் பேசுவான்னு சொல்ல முடியுமா? நினைச்சு பார்க்க முடியுமா? ஊமையா இருந்தவன் பேசினான்னா அது எவ்வளோ பெரிய மிராக்கிள். ஆனா இயேசு கிறிஸ்துவின் காலத்துல அங்கு கர்த்தர் ஒரு பிசாசை துரத்தின பொழுது அந்த ஜனங்களுக்குள்ள வாழ்ந்த ஒரு ஊமை பேசுகிறான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இதே போல் ஒரு அற்புதத்தை, விடுதலையை உங்களுக்கு செய்வேன். Praise the Lord. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கடந்த மாசத்துல ஒரு குறிப்பிட்ட கிராமத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்க பதினேழு வருஷமா குழந்தை இல்லாத ஒரு தம்பதியினர் வந்து என்ன பார்த்தாங்க.
அப்போ நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப அன்பாக என்னை குறித்து ஊழியத்தை குறித்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க. எந்த கவலையுமே இல்லாமல் சந்தோஷமாக இருந்தாங்க. சரி ஜெபிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது நான் கேட்டேன், ஏதாவது முக்கியமான காரியத்துக்கு ஜெபிக்கணுமாண்ணே? அண்ணே நல்லா இருக்கோண்ணே, ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கார், சும்மா ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த ஒரு நபர் தான் சொல்கிறாரு, அண்ணே அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னாரு. நான் கேட்டேன், எத்தனை வருஷம் ஆச்சு? பதினேழு வருஷம் ஆச்சு. கர்த்தருக்கு சித்தமானா தந்திருப்பார்களானே. சரி, தெய்வ சித்தம் இல்லை, நாங்கள் அதை மறந்துட்டோம். சரி பதினேழு வருஷம் ஆயிட்டேன், இனி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. நான் சொன்னேன், கிடையாது, ஆபிரகாமுக்கு இருபத்தைந்து வருஷம் கழித்து கொடுத்தார். ஸோ வேத வசனத்தின்படி பார்த்தா இருபத்தஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாதவனுக்கும் குழந்தையை கொடுக்க கர்த்தரால முடியும். நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன் பாருங்க. அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன். அவங்க பெரிய எதிர்பார்ப்போடு இல்லை, ஆனாலும் ஆமேன் ஆண்டவரே தந்தா சந்தோஷப்பா. நான் பாருங்க, ஊழியத்துக்கு போயிட்டு வந்து ரெண்டு மாதம், இன்னைக்கு அந்த சகோதரி கர்ப்பவதியாக இருக்கிறாங்க. அல்லேலூயா. கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன்னை விடுவிப்பேன், உங்களை விடுவிப்பேன், எந்த அடிமைத்தனத்திலிருந்தும் கட்டிலிருந்தும் உங்களை விடுவிப்பேன்னு சொல்றார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, வெறுமையாக்குகிறோம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவரே, இந்த ஜெப நேரத்துல யாரெல்லாம் கட்டுண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை விடுவிக்கிறேன். யாரெல்லாம் அடிமைப்பட்ட நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை விடுவிக்கிறேன். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து ஆசீர்வதிக்கிறேன். பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.